Hi, good morning guys. I am Senthil New Star. Today small vlog.
mummy கைக்கு மேலே தெரியவே கூடாது எனக்கு வீடியோ எடுக்கிறது.
இதுதான் எங்கள் கழனி. இதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
இந்த பம்ப் செட்டுக்கு இதுக்கு முன்னாடி ஒன்று போட்டிருந்தாங்க.
அது மாதிரி எப்படி
அது வந்து 1990ல் போட்டாங்க.
அந்த வீடியோல ஒரு சொல்ல வராரு.
அது மேக்ஸிமம் ஒரு 35 36 இயர்ஸ் நல்லா போயிருந்தது. அதுக்கப்புறம் தண்ணி அடைச்சி அடைச்சி வந்ததுனால பக்கத்தில் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 5 இயர்ஸ் பிஃபோராக போட்டோம். 2021ல் போட்டோம். அப்போ போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பக்கத்தில் இருந்தவங்க நிறைய பேர் வந்து, நாங்கள்லாம் 5 டைம் போட்டோம், எங்களுக்கு தண்ணி கிடைக்கல, உங்களுக்கு மட்டும் எப்படி தண்ணி கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க.
அதான் தென்னை மரம்,
போடும்போது நிறைய பேர் வந்தாங்க.
இது வாழை மரம்.
போர்வீலர் வந்து செக் பண்ணி பார்த்தாரு, இங்கே தான் போட சொன்னார். நானும் மறுபடியும் தேங்காய் வச்சு செக் பண்ணி
ம்.
வேறு கடையில் போகிறது போகிறது.
பார்த்தேன். டியூட்டிலேருந்து வந்து அப்போ பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அங்கே தான் தேங்காய் கவுந்துச்சு. ஓகே, நான் அந்த இடம் சூஸ் பண்ணிட்டோம். போர் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி மேலே வரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வெறும் மண்ணு தான் வந்தது ஃப்ரெண்ட்ஸு. 400 அடி போட்டுமே. அதுக்கப்புறம் கொஞ்சமாக லைட்டாக அழுக்கு மாதிரி வந்தது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி வரலன்னு சொல்லி விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தண்ணி சுரந்துருந்தது பாருங்கள். நைட்டு தூங்கும்போது என் கனவுல அதுலேருந்து நிறைய குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் போய் குளிக்கிற மாதிரி தண்ணி கனவு கண்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
தண்ணி நிறைய குபு குபுன்னு மேலே கிளம்புற மாதிரி கனவு கண்டேன்.
ஆ.
நான் காலைல எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், இங்கே பாருடா, அந்த மோட்டரை கழட்டி இதில் போடுங்க, தண்ணி கண்டிப்பாக கிடைக்கும், நான் அந்த மாதிரி கனவு கண்டேன்னு சொன்னேன்.
யாருக்கு? வையூனா?
இப்போ எங்கள் செத்துட்டான்னு சொன்னான். சரி, அவன் தான் சொல்கிறானே, அதை கழட்டி இதில் போட்டு தான் பார்ப்போன்னு போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி அப்படியே வாரி அடிச்சுது ஃப்ரெண்ட்ஸ். விட்டு விட்டு வந்தது. அதில் இருந்த மண்ணெல்லாம் வாரி வாரி போட்ட பிறகு தண்ணி ஃபுல்லாக சூப்பராக இறைக்க ஆரம்பிச்சுது. இப்போ இந்த 5 இயர்ஸாக சூப்பராக இறைக்குது. அப்போ அந்த சரௌண்டிங்கில் எந்த மோட்டருமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்களது மட்டும்தான் இருந்தது. எங்கள் மோட்டர் தண்ணி தான் அந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பாயும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஒரு 6-7 வந்திருக்குது. எதுக்கு சொல்கிறேனாக்கா, மற்றவங்க பேச்சு நான் கேட்க மாட்டேன். எப்பயுமே யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். என்னுடைய மைண்டு சொல்லும் எனக்கு இதுதான் செய்யணும், இதுதான் போகணும். கரெக்டாக நான் அனலைஸ் பண்ணுவேன். ஒருத்தவங்களை பார்த்தாலே கரெக்டாக நான் அனலைஸ் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது எனக்குன்னு ஒரு ஞானத்தை, என் பேர் ஞானவேல் தான், எனக்குன்னு ஒரு ஞானத்தை கொடுத்துருக்கான் அந்த கடவுள். அடுத்தவங்களாம் சொன்னாங்க அதை மூட சொல்லி, ஆனால் நான் சொன்ன கனவு கண்டு இதில் போரை போடுங்கன்னு அதிலே தண்ணி வந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா இறச்சிட்ருக்கு, எந்த குறையும் இல்லை. எங்கள் கொல்லையில் இருக்கிற பலா மரம் பார்த்தீங்கன்னா, மாமரம் பலா மரம் நான் நட்டது தான். பலா மரம் வந்து எங்கள் அக்கா பொண்ணு ரோமியா நட்டாங்க.
கிட்ட மூஞ்சிலாம் தெரியல.
இதோ இருக்கு பாருங்கள், இதான் நியூவாக போட்ட மோட்ரு. இதில் தான் எல்லாம் சொன்னாங்க. என் அக்கா பொண்ணுக்கு 1 வயசுன்னும் போது அந்த பலா மரத்தை நட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 25 வயசு பாப்பாவுக்கு. அந்த மரத்துக்கு 25 வருஷம். நல்லா தான் காய் காய்க்குது. எங்கள் வீட்டுக்கு ரொம்ப செல்ல பொண்ணு ரோமியா தான்.
சந்தீஷுக்கு.
அவள் தான் முதல் குழந்தை. எங்கள் வீட்டுக்கு எல்லாருக்குமே அவள் ரொம்ப பொக்கிஷம். அதுக்கப்புறம் பிறந்த குழந்தைங்களாம் செல்லம்மான்னு சும்மா கொஞ்சலாம அவசரம் அந்த அளவுக்கு அவ அளவுக்கு சொல்ல முடியாது.
உங்க ஊர்ல இருந்து அங்க எவ்வளவு தூரம்?
ஏன்னா அவள் தப்பு பண்ணாலும் பண்ணாட்டாலும் நாங்கள் தூக்கி போட மாட்டோம், அவளை விட்டும் கொடுக்க மாட்டோம்.
எங்கடா? வளவனூருக்கா? கிட்ட தான்.
ஏன்னா வந்து அது எங்கள் வீட்டுக்கு ரொம்ப
ஹாஃப் அன் ஹவர்.
அந்த ரோடே
ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, எங்கள் வீட்டை வாழ வச்ச தெய்வம் அதுதான்.
கூட்டிட்டாடே சந்தீஸு.
அது பிறந்து நாங்கள் நல்லா இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கிறோமோ தெரில, ஆனால் ரோமியோ பிறந்து எங்கள் குடும்பம் நல்லா இருந்தது. அதனால் வந்து இன்னமும் நல்லா தான் இருக்கிறோம். அவள் கையில் அவள் எங்கள் வீட்டுக்கு வந்தாலே காசு நடமாட்டம் இருக்கும்.
அதை ஆஃப் பண்ணிட்டு போய் நிறைய வீடியோ எடுத்து.
எங்கள் வீட்டுக்கு அவள் வரலைன்னா காசு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
இது இளநீ சிப்ஸ்.
காசே இல்லைன்னா கூட எங்கள் வீட்டுக்கு வந்து போச்சுனாக்கா அன்றைக்கி காசு எங்களுக்கு கிடைக்கும். காசு அவள் இல்லைனாலே காசு இருக்கிறதே நமக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு ராசியான பொண்ணு அது, நாங்கள் சொல்கிறது அப்படி. இந்த மரம்லாம் வந்து நான் நட்டது தான், நெல்லிக்காய் மரம்லாம்.
ம்.
இங்கே இருக்க ஒரு பெரிய மாமரம் பார்த்தீங்கன்னாக்கா, நான் பிள்ளை இருக்க போகும்போது திருடின்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வரேன், எனக்கு கட் பண்ணி விடு.
திருடின்னு வந்து நட்ட மரம் தான் அவ்வளோ பெரிய மாமரமாக இருக்குது. எங்கள் கொல்லையிலும் சாத்துக்குடி மரம், கமலா, அதுக்கப்புறம் சப்போட்டா, கொய்யா எல்லா மரமும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வருகிறேன்.
எங்கள் அப்பா வெட்டி வெட்டி போட்டுருவார். ஆனால் இப்பயும் மறுபடியும் மறுபடியும் வளர்க்குறாங்க. எங்கள் ஒய்ஃபு கொஞ்சம் கன்று வாங்கி நட்டுருக்காங்க. அதெல்லாம் இப்போ வளரும். இதுதான் திருடி வச்ச மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாமரம். இதில் யாரும் ஏற மாட்டாங்க, பயப்படுவாங்க. இதில் நாங்கள் எங்கள் சாமியை வச்சு கும்பிடுவோம் இந்த மரத்தில். அதனால் எல்லாம் பயப்படுவாங்க. நல்ல நிறைய காய் காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் மட்டும் இதில் போன வருஷம் காயே காய்க்கல. எங்கள் அண்ணன் இறக்கும் போது எங்களுக்கு ஒரு சிம்டம் காட்டுச்சு. ஒரு மாங்காய் கூட காய்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே காலியாக இருந்தது. இந்த வருஷம் நல்லா காய்ச்சிருந்தது, கொட்டிகிட்டு இருக்கு நிறைய மாங்காய். இந்த வீடியோ நேற்று எடுத்த வீடியோ தான் இது. எங்கள் ஒய்ஃப் கொல்லிக்கு போனாங்க, அவங்க எடுத்து அமிச்சாங்க. அதை சும்மா ஒரு போர் அடிக்குதுன்னு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு விட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அடுத்தவங்க பேச்சை நம்ம எதுவும் கேட்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம.
இது பாருங்கள், இது வந்து நெல்லிக்காய். மற்றவங்க வந்து நல்லது சொல்கிறாங்கன்னு நம்ம அது கேட்கவே கூடாது. நம்ம மைண்டு சொல்லணும் அது நல்லதா கெட்டதான்னுட்டு. நான்லாம் யாரு பேச்சும் கேட்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என் ஃப்ரெண்டு டாக்டர் வாங்கி கொடுத்தாரு மதுரையிலேருந்து. மதுரைக்கு போனார் அவங்க வீட்டுக்கு. அங்கேருந்து வாங்கிட்டு வந்த கமலா பழம் இருக்குது, சாத்துக்குடி இருக்குது, மாதுளை கன்று தான் இப்போ வைக்கணும். மாதுளை நல்லா வளர்ந்தது. அதை எங்களுக்கு தெரியாதவங்க யாரோ காண்டு எடுத்து உடச்சி போட்டுக்கிறானுங்க. மறுபடியும் மாதுளை மட்டும் தான் இப்போ பெண்டிங்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மீதி எல்லா மரமும் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சாத்துக்குடி தான் பாருங்கள்.
ஓப்பன்ல வச்சிடறேன்.